இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை வேண்டுமா? இயேசு கரங்களை நீட்டி அழைக்கிறார். என் மகளே, நீ என்னிடத்திலே வா அப்படின்னு அழைக்கிறார். வியாதியிலிருந்து விடுதலை வேண்டுமா? இயேசு அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீர்களா? என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று இயேசு அழைக்கிறார். எனக்கு அன்பான பிள்ளைகளை, ஆண்டவரிடத்திலே போங்கள். அவர் எத்தனையோ விதமாக உங்களை அழைக்கிறார். நீங்கள் தான் போக மனதில்லாமல் இருக்கிறீர்கள். ஆண்டவரே, நான் வருகிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலக வாழ்க்கை, இந்த பாவ வாழ்க்கை வேண்டாம் ஐயா. இந்த வியாதியிலிருந்து விடுதலை தாங்க. எப்படியாவது கஷ்டத்துலேருந்து ஒரு விடுதலை தாங்க. இந்த கடன் புரட்சியிலேருந்து ஒரு விடுதலை தாங்க. இந்த போராட்டத்திலேருந்து விடுதலை தாங்க. என்னுடைய வாழ்க்கையே ஒரே கண்ணீர் மயமாக இருக்கிறது. இந்த கண்ணீர்லேருந்து ஒரு விடுதலை தாங்க. என் வறுமையிலிருந்து விடுதலை தாங்க. அப்பா, என்னை விடுதலை தாங்க. விடுதலை நாயகரை கூப்பிடுங்க, அவரை உங்களை அழைக்கிறார். நீங்கள் அவரிடத்திலே, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் உங்களை இடத்திலே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை முற்றிலுமாக என்னை எல்லாவற்றிலும் மாற்றி உம்மை போல நான் சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்க எனக்கு உதவி செய்யுங்க என்று ஆண்டவரிடத்திலே போங்க. ஆண்டவர் நிச்சயமாக எல்லா தேவைகளையும் சந்திப்பார். பாவத்திலிருந்து விடுதலையும் வியாதியிலிருந்து விடுதலையும் எல்லாவற்றிலும் விடுதலை தந்தருள்வார். சரிங்களா? Thank you.